அனைவருக்கும் வணக்கம். ungaludan stalin முகாம்ல உங்க வீட்ல இருந்து யாராவது போயிட்டு பட்டா மாத்தணும், பேர் மாத்தணும், எனக்கு ஸ்மார்ட் கார்டு வேணும் அப்படின்னு மனு கொடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்க ஏரியாவுல ஆறு ஃபேமஸா இருக்கா, இல்ல கடல் ஃபேமஸா இருக்கா, இல்ல ஆழமான கேணி ஃபேமஸா, இல்ல பஜ்ஜி போண்டா விற்கிற டீ கடை ஃபேமஸா, எது இருந்தாலும் அங்க போய் தேடி பாருங்க, உங்க மனு அப்படிங்கிறது இருக்கும், எடுத்துக்கலாம். ஒண்ணு பஜ்ஜி போண்டா மடிச்சிருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஆத்துல நீச்சல் அடிச்சு பழகிட்டு இருக்கோம், இல்லைன்னா கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்கோம். அந்த மனுக்கள்லாம் நீங்க தேடி போய் எடுத்துக்கலாம். என்னப்பா சும்மா சொல்லிட்டு இருக்க, டிஎம்கே மேல உனக்கு கோவமா அப்படின்னா அப்படிலாம் கேட்காதீங்க. ஆதாரத்தோட சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல வைகை ஆத்துல அந்த ஏரியா மக்கள்லாம் கொண்டு போய் கொடுத்திருப்பாங்கல்ல, ungaludan stalin முகாம்ல நம்மளுடைய குறையெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த மனுக்கள் எல்லாம் வைகை ஆத்துல நீச்சல் அடிச்சிட்டு இருக்கு தம்பு தம்பு தம்முன்னு எல்லாம் எடுத்து இப்போ அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் இந்த ungaludan stalin அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா பல கோடி செலவு பண்ணி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியா போயிட்டு இதோட தொடக்க விழா அப்படிங்கிறத செஞ்சு வச்சாங்க. ungaludan stalin இந்த திட்டத்தால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குறைகளையே தீர்த்துற போறோம். இந்த 8 மாசத்துல, இந்த 4.5 வருஷத்துல செய்யாத எல்லாத்தையும் செஞ்சு இந்த 8 மாசத்துல கிழிச்சிட போறோம். இந்த முகாம்ல வந்து நீங்க என்னென்ன சொல்றீங்களோ எல்லா குறைகளும் அடுத்த 45 நாள்ல வந்து சரி செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி நிறைய இடங்கள்ல மக்களும் போயிட்டு ஐயோ 45 நாள்ல நம்ம பட்டா மாத்த அவ்வளவு கஷ்டப்படுறோம், அங்க போனா அவன் லஞ்சம் கேட்கறான், இங்க போனா இவன் லஞ்சம் கேட்கறான், ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணா வாங்குறதுக்கு 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது, சரி இந்த முகாம்ல போயிட்டு நம்ம எழுதி கொடுத்தாவது 45 நாள்ல கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க, இதுல எழுதி கொடுத்தாவது வாங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே மக்கள் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையோட இதையாவது இவங்க செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட இந்த முகாம்ல போய் நிறைய பேர் வந்து எழுதி கொடுக்குறாங்க. நானுமே நிறைய இடங்கள்ல பாக்குறேன், அவ்வளவு கூட்டம் அப்படிங்கிறது அந்த முகாம் நடத்துறாங்க அப்படின்னா அவ்வளவு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கு. பட் இந்த நேரத்துல இந்த முகாம் கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி, ஏன்டா அந்த கூட்டத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு நின்று எத்தனை பேர்ட்ட என்னென்ன கையெழுத்து வாங்கி கொடுத்தேன், நீங்க என்னடா இப்படி தூக்கி போடுறீங்க அப்படின்னு மக்களே திட்டுற அளவுக்கு இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள்ல எல்லாம் 21ஆம் தேதி ஆகஸ்ட் 21, 22ஆம் தேதி இந்த ungaludan stalin அப்படிங்கிற அந்த முகாம் நடந்திருக்குங்க. சோ அப்ப வந்து நிறைய கிராம மக்கள் ஒரு 5-6 கிராம மக்கள்கிட்ட இருந்து ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட அந்த மனுக்கள் அப்படிங்கிறது வாங்கப்பட்டிருக்கு. பட் இன்னைக்கு காலையில என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த மனுக்கள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய வைகை ஆத்துல வந்து ஒரு தரைப்பாலத்துல வந்து தேங்கி மிதந்துட்டு இருந்திருக்கு. என்னடா நம்ம குறையில தீக்க நம்ம மனுவை கொடுத்தா இங்க வந்து இது நீச்சல் கத்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த இளைஞர்கள் எல்லாம் பார்த்து அதை வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அங்க மீடியா போய் கவர் பண்றப்போ, ஆமா அது சும்மாலாம் கிடையாது, யாரும் சும்மாலாம் சொல்லல, உண்மையாலுமே ungaludan stalin முகாம்ல 21ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி நடத்தப்பட்ட அந்த பெறப்பட்ட அந்த மனுக்கள் தான் இங்க மிதக்குது அப்படிங்கிற விஷயமும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. சோ இந்த விஷயம் இப்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து அதிகாரிகள் விளக்கம் கொடுக்கணும்ல, இத மாதிரி அதிகாரிகள் அந்த மாவட்ட அதிகாரிகள் தானே பொறுப்பு, அவங்க விளக்கம் கொடுக்கணும்ல. என்ன விளக்கம், ஒரு ஆச்சரியப்படக்கூடிய என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆமாங்க, இது அன்னைக்கு நடந்த அந்த முகாம்ல வாங்கப்பட்ட பெறப்பட்ட மனுக்கள் தான், நாங்க ஒத்துக்கிறோம். பட் எப்படி இது இங்க வந்தது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. நாங்க இது சம்பந்தமா விசாரணை நடத்தி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு அந்த மனுக்கள்லாம் வாங்கிட்டு ஒரு வாகனத்துல எடுத்துட்டு போறாங்க, அங்க வந்து ஒரு 2 கட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே, லாஜிக்கான விஷயம் தான், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஏதோ தவறி ஒரு கட்டு 2 கட்டு மிஸ் ஆகும். இல்ல வண்டியில போறப்போ ஏதோ எடுக்கிறப்போ 1 2 ஒரு கட்டு 2 கட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா என்னடா கீழே போட்டு போறாங்கன்னு திட்டிட்டு இதை மாதிரி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கொண்டு போய் கொடுக்கலாம், ஓகே. ஆனா ஒரு ஆத்துல வந்து மிதக்குது அப்படின்னா அந்த மனுவுக்கு அந்த அதிகாரிகளும் இந்த அரசாங்கமும் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. இது தெரியாத நடந்த ஒரு சம்பவம் கிடையாது அப்படிங்கிறது தான் இதுல ஆச்சரியமே. தெரியாம மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கூட நம்ம அதை மன்னிச்சு விட்டுடலாம். ஆனா தெரிஞ்ச இதெல்லாம் ஒரு மனுவா, என் முன்னாடி காட்டாதா, என்னடா அது மனு சீட்டுல உள்ள முக்கியமான பேப்பரே இல்லை அப்படின்னு தூக்கி அடிப்பாங்கல்ல. சோ அத மாதிரி தூக்கி அடிச்ச மாதிரி இந்த மனுக்கள் எல்லாமே வைகை ஆத்துல வந்து கடந்திருக்கு, மிதந்துட்டு கடந்திருக்கு. இப்ப புரியுதா, ungaludan stalin அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஏமாத்து வேலையா தான் கொண்டு வந்தாங்க. 4.5 வருஷம் ஒன்றும் செய்யல, இதையாவது ஏதாவது கவர் பண்ணி இதை செஞ்சிடலாம் தான் கொண்டு வந்தாங்க. அதுல கூட இந்த அரசு எவ்வளவு சிறப்பா செயல்படுது, எதை மாதிரியான அதிகாரிகளை வச்சு இதை செயல்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்களே புரிஞ்சுக்கோங்க. 45 நாள்ல தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வந்துடும். 46 பிரச்சனைகள் கிராமப்புறங்கள்ல, சிட்டில எல்லாம் வந்து 43 பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் 45 நாள்ல நாங்க தீர்த்துருவோம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட இந்த மக்களுக்கு இந்த வீடியோஸ் நான் காட்டக்கூடிய இமேஜஸ் எல்லாம் பார்த்தாவே புரிஞ்சிடும். நாம வந்து அன்னைக்கு ஒரு நாளை வேஸ்ட் பண்ணிட்டோம், அவ்வளவுதான். இதுல சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இவங்க பேச்சை கேட்டு போய் அன்னைக்கு ஒரு நாள் முகாம்ல நின்று கால் கடுக்க நின்று அத்தனை பேர்ட்ட கையெழுத்து வாங்கி நம்ம பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு நின்னதுனால அன்னைக்கு ஒரு நாள் நம்ம லைஃப்ல வீணா போச்சு அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதான். அதை தாண்டி இதுல வந்து பெருசா வேற ஒன்னும் நடக்க போறது கிடையாது. அதை நான் சொல்லல, இதோ இந்த வீடியோல இருக்கக்கூடிய இந்த இமேஜ்ல இருக்கக்கூடிய ஆதாரங்கள் தான் சொல்லுது. சோ அடுத்தபடியா உங்களுடன் ஸ்டாலினை தொடர்ந்து இப்ப நலம் காக்கும் ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கு. சோ அங்கேயும் போனீங்கன்னா உங்களுடைய உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்லாம் சரி செஞ்சிருவாங்க. எப்படி இப்ப உங்களுடன் ஸ்டாலின்ல எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சுட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இங்க நலம் காக்கும் ஸ்டாலின்லயும் சரி செஞ்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க போனீங்கன்னு வச்சுங்களேன், உங்க உடம்புல இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, நான் சொல்ற ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அங்க போனா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது திமுக காரங்க ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு அங்க இந்த கிட்னி திருடுறது, இந்த கல்லீரல் திருட்டு வேலை பாக்குறது, இதயம் திருடுறது அப்படின்னு அத மாதிரி ஏதாவது பிளான் வந்து இந்த நலம் காக்கும் ஸ்டாலின்ல கூட போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ungaludan stalin ஏதோ நம்ம ரேஷன் கார்டு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏதோ நம்ம பட்டா மாறலன்னா கூட பரவாயில்ல, மனு போச்சுன்னு போயிடலாம். ஆனா நலம் காக்கும் ஸ்டாலின்ல போயிட்டு இவங்க பேச்சை கேட்டு ஐயோ கிட்னி போயிடுச்சு அப்படின்னு இருக்க முடியாது, ஐயோ விரல் போயிடுச்சு அப்படின்னு இருக்க முடியாது. பார்த்து எங்க போனாலும் நாம சூதானமா இருந்துக்கணும். யாரையாவது முழுசா நம்பி முட்டாள்தனமா நம்பி இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பணும். ஒரு லாஜிக்கே இல்லாத பாசிபிளே இல்லாத விஷயத்தெல்லாம் வந்து நம்ம முன்னாடி அப்படியே ஜிங் ஜாங் ஜிங்ஜாங்னு மின்ற மாதிரி காமிச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னா ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்களே செவிட்டுல நம்ம மண்டையிலேயே கொட்டி இப்படிலாம் நாங்க சொல்லுவோம், ஏமாறக்கூடாது, இதே பாரு உங்க மனு வைகை ஆத்துல கிடக்கு அப்படின்னு காமிச்சிருக்காங்க. சோ மக்களே உஷாரா இருங்க. எது சரி எது தவறு, என்ன நடக்குது, நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க, எப்படி இந்த சர்க்கஸ் வேலைலாம் காட்டுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தேர்தலை நோக்கி ஒரு முக்கியமான தேர்தல் 2026 தேர்தலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கப்போ நாம மக்களாகிய நாம வந்து தெளிவா இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். இதை மாதிரி இன்னும் என்னென்ன விஷயங்கள் நம்மளை சுத்தி, அது என்ன சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நம்மளை சுத்தி மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து நம்ம சேனல்ல கண்டிப்பா எடுத்து பேசுவோம். அதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.